Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கி எது சம்மந்தம் வீடியோஸ் போயிருக்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்தியா வந்ததுக்கப்புறம் இடத்துகளை எடுத்து காட்ட சொல்லி சொல்லியிருந்தீங்க. என்னால் வந்து சுற்றுலா தலங்களை எடுத்து காட்ட முடியாது. ஆனால் வந்து ஒரு ஸ்பெஷல் கோயிலுக்கு கிறிஸ் வந்து கூட்டி கொண்டு வந்துருக்காரு. ஒரு மலைக்கு நடுவில் ஒரு கோயில் இருக்குது. பாறையெல்லாம் இருக்குது பாருங்க, இந்த பாறைகளெல்லாம் இருக்குது பாருங்க. ஓகேவா? இதுக்குள்ளே இதுக்குள்ளே இந்த ஒழுங்குக்குள்ளே கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை போய் பார்ப்போம். ஓகேவா? சரியா? ஓகே, இதோ வருது கிறிஸ் வருது. ஓகேவா? போய் பார்ப்போம் என்ன கோயில். எனக்கு பேர் தெரியாத அவர்கிட்ட சொல்லுவார். ஓகே, இங்கே பாருங்க என்ன கிறிஸ் வருது. என்ன கோயில் இது?
இதுவா?
ஓ,
இது வள்ளியம்மாள் கோயில் சொல்லுவாங்க.
வள்ளியம்மன் கோயிலா?
வள்ளியம்மன் கோயில், விநாயகர் கோயில் தான் ஸ்பெஷல்.
என்ன ஸ்பெஷல் எதுவும் கோயிலோ இருக்கோ?
இது மேலே நிறைய பேர் வந்து இந்த இடத்துல மலை மேலே வந்து கும்பிட்டு போவாங்க நிறைய. நான்
இது உங்களுக்கு நண்பர்களே, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்ட்டு இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா தெரியுமாங்க? பாருங்க. ஓகே, இப்படி தான் போகணும். வாங்க வாங்க வாங்க, காலு நோவுது, வாங்க. ஏ கண்ட கண்ட இடமெல்லாச்சி வருது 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 வருது. இந்தா பாருங்க. ஓகே, அம்மா கால் வலிக்குது சரியா மாதிரி. எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. நல்லா அமைதியான இடம். ஓகேவா? பாருங்க, சுற்றி பாறையில் எல்லாம் நிற்குது. பைக்கில் தான் வந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஓகேவா? ஓகே, அங்காலே இருக்குது, போய் காட்டுறேன் பாருங்க. நண்பர்களே, அந்த கோயிலில் ஒரு அம்மா நிற்கிற வயசு போன அம்மா. அவள் வந்து கூப்பிட்டு திருநூறு பூசி விடுறதுக்காக கூப்பிட்டுருக்கா. அம்மா போய் அங்கே உள்ள அந்த அம்மம்மா கிட்ட பேசி கொண்டிருக்காங்க. ஓகேவா? சின்ன கோயில் தான், ஒரு மலைக்கு நடுவில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. பார்க்க சூப்பராக இருக்குது. ஓகேவா? அங்கே அம்மா சித்தர் கோயிலா?
சித்தர் கோயில். சித்தர் அவங்க சித்தர் அவங்க அங்கே தான் இருப்பாங்க. ஸோ
நீங்க போடுங்க. சித்தராமாவா? சித்தராமா. ஓகேவா? பாருங்க கோலம் எல்லாம் பாருங்க, இவ்வளோ அருமையா போட்டிருக்காண்டு. அவங்க தானே போட்ட கோலம் இதெல்லாம்.
அவங்க போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி போட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்கே திருவிழா நடக்கும்டா.
ஓ
ஸோ அப்போ வந்து அந்த விசேஷம் நடந்திருக்கும். அதனால
சாமி, நீங்க தான் கும்பிடணும். பாத்தீங்களா இவ்வளோ அழகா இருக்குன்னு? ஆ, சின்ன கோயில் தான்.
மலை மேலே இருக்குது.
ம், பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
போய் சாமி கும்பிடுங்க.
கிருஷ்ணங்களை நிற்கிது. ஓகே, அதுக்கு கீழே வந்து விநாயகர் கோயில். ஓகேவா? விநாயகர் பாருங்க, படிக்கட்டுலாம். அதில் மலைக்கு நடுவில் ஒரு படிக்கட்டு, அதில் ஒரு சின்ன கோயில், அதுலேயும் கோலம் போட்டிருக்கோம். அதுக்குள்ள அந்த அதுக்குள்ள வீடு இருக்குது. ஓகேவா? அதுக்குள்ள வீடு ஒன்று இருக்கு. அவங்க அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க போல.
அது விசேஷமான கோயில் அங்கே.
ம்,
இது வேணும்னா நடக்கும்டா. சில விஷயம்லாம் சில கோயில்கள் நாங்கள் எடுத்து போடுறோம் அப்படின்னா இந்த கோயில்லாம் வேண் சில வேண்டுதலை வச்சதெல்லாம் நிறைவேறுது.
ஆ,
ஸோ அதனால தான் இவங்க வந்து கொஞ்சம் இந்த ஃபேமஸான கோயில்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால தான் இந்த சைடு, இந்த பக்கம் நாங்கள் இருக்கிற சைடு வந்து ஃபுல்லாக கோவில்கள் ஃபேமஸாக இருக்க இடமே இதுக்காக தான், வேறு எதுக்கும் கிடையாது.
நீ
நினச்ச காரியம் நடக்கும்.
நீங்கள் வந்திருக்கீங்களா அந்த கோயிலுக்கு? எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க?
நான் ஒரு நாலு வாட்டி வந்திருக்கேன் இந்த கோயிலுக்கு. ம் ம்
ஆ, ஓகே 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 ஓகே.
ஸோ நண்பர்களே பாருங்கள், அந்த ஏரி பாருங்களேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிராமம் தண்ணி வந்து இங்கே தான் வந்து சேரும். இதுலேருந்து வேறு ஊருக்கு போவோம், டேம் மாதிரி தான். இந்த ஏரி வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஏரிங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பெரிய ஏரி இது.
இது எந்த ஊர் ஏரி?
இது வந்து செங்கல்பட்டு போகிற ரூட்டில் இருக்க ஒரு ஏரி இது. ஸோ அந்த பக்கம் இருக்க ஏரி. ஸோ பெரிய ஏரி இது. ஸோ நிறைய வாட்டி தண்ணியெல்லாம் நிறைய தண்ணி.
கொடுங்க.
ஸோ பீச்சுக்கு வேறு போய் போய் தொல்லை பண்ணியிருந்தா பீச்சுக்கு போக கூட்டின்னு போக மாட்டியான்னு.
இது எந்த பீச்சு?
இது மகாபலிபுரம் சொல்லி ஒரு பீச்சு, ரொம்ப ஃபேமஸான பீச் இது. ஸோ எல்லாம் சொல்லுவீங்க மெரினா பீச்சுக்கு போங்க மெரினா பீச்சுக்குன்னு. இங்கேயும் அதே பீச் தான், மெரினா பீச்சிலும் அதே பீச் தான். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விசேஷம். எனக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், மகாபலிபுரத்தில் ஒரு கோவில் இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டிருக்கலாமேன்னு சொல்லுவீங்க. போடலாம், கொஞ்சம் ப்ராப்ளம், அதை பர்மிஷன் வாங்கணும். ஸோ அதனால் நாங்கள் பீச்சு மட்டும் எடுத்து போடுறோம். பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு.
நல்லா இருக்கு, போனுக்கு நல்லா இருக்குல்ல, செம்மையா இருக்கு.
ஆமாம், வெயில் வேறு அடிக்காதனால தான் மூஞ்சி மறைச்சிக்கிறான், என்ன பண்ணுறது. ரொம்ப பெரிய கடலுங்க இது. பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்களேன். இவங்க ஒரு ஆர்வம் வேறு இவளுக்கு, எப்போடா நம்ம பீச்சுக்கு போவோம்னு சொல்லிட்டு. இப்போ நல்லபடியாக இவளுக்கு பீச்சுக்கு போய் கூப்பிட்டு போயிட்டேன், இல்லைன்னா உயிரை வாங்கிட்டு இருப்பான்.
ஆ, அடுத்தது இங்கால கொடுங்க.
ம் பாருங்க, தண்ணியில் சொல்கிற பேச்சு கேட்காம போய் தண்ணி காலை நனச்சிக்கின்னு.
ம் இந்தா. அது நல்லா இருக்குது. ம்
நிறைய நான் நான் போகாதுன்னு சொன்னால் அவர் ஒரு இடத்துல விழுந்திருக்கான் பாருங்களேன். தண்ணியில் தண்ணியில் விழுந்து எந்திரிச்சு.
நாங்க விழுந்தேன், சாவடிக்க போறோம் உங்களை.
நீ தான் விழுந்த. ஆமாம் விழுந்த. அங்கே பாருங்க அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கல் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கல் வந்து அடிச்சுட்டு வந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது உண்மையாக பொய்யா தெரியல. ஓகே.
இங்கால குதிரை. ஓகே.
ஸோ நண்பர்களே, நேற்று பாருங்கள் அந்த கோயில் வந்து இந்த ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க ஷார்ட்ஸ் வீடியோவில்.
ம் என்ன கோயில் இது?
இது வந்து ஆறுல நடக்கிற ஒரு திருவிழா. ஆற்றுல வந்து பதினெட்டு ஊர் சாமி வந்து இந்த ஆற்றுல வந்து இறங்கும். நைட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் விடியாலம் அவங்கவுங்க ஊருக்கு வந்து அந்த சாமி எடுத்துகிட்டு போவாங்க.
ஆனா அங்க கோயிலே இல்ல, ஆனா சாமியெல்லாம் வரும் வண்டியில.
இல்லை கோவில் வராதுமா, அது உள்ள ஆறு இருக்குது. அந்த ஆறுல வந்து பதினெட்டு ஊர் சாமி வரும் அந்த ஆத்தாண்ட வந்துட்டு அங்கே ஒரு நைட்டு இருந்துட்டு, அது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது.
ஆ, அது என்ன ஒரு கோயில்?
அந்த இதில் வந்து இருந்துட்டு போகும். ரொம்ப விசேஷமான இடம் அங்கே. ஸோ இது வருஷம் வருஷம் நடக்கும். பாருங்க, இங்கே ஒரு பெரிய திருவிழா மாதிரி நடக்கும். எல்லா ஊரும் பதினெட்டு ஊர்லேருந்து வருவாங்க. இங்கே வந்து பார்த்துட்டு விசேஷமாக நடக்கும்.
பாருங்க நண்பர்களே எப்படி இருக்குன்னு. ஓகே,
நிறைய பேர் வருவாங்க இங்கே. ஸோ நிறைய சர்க்கஸு விளையாட்டு நிறைய நடக்கும் இங்கே. ஸோ பெரிய திருவிழா மாதிரி இருக்கும். பாருங்களேன், ரங்கநாட்டியம் எல்லாம் இருக்கும். பாருங்கள், போகலான்னு பார்த்தோம். ஸோ ரங்கநாட்டியம் வந்து ஒரு ஆளுக்கு நூறுரூபான்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக இருந்தது. நான் போன வாட்டி வந்து ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் வாங்கினோம். இந்த வாட்டி பார்த்தா நூறுரூவா வாங்கியிருக்காங்க. ஸோ நிறைய நடக்குதுங்க பாருங்கள்.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு அந்த இடமெல்லாம் சுற்றி
கலர்ஃபுல்லாக இருக்க பாருங்க, லைட்டெல்லாம் எரிஞ்சிக்கின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நைட்டு ஒரு ஊர் திருவிழா, ஒரு பதினெட்டு ஊர் எப்படி நான் சேர்ந்து நடத்தா எப்படி இருக்கும் திருவிழா, அந்த மாதிரி பெரிய திருவிழா மாதிரி இருந்தது. பாருங்க.
ஓகே, இது சொல்லுங்க.
இது வந்து அந்த காலையில் சொன்னது தாங்க, அந்த நாகம்மன் கோவில். இது ரொம்ப விசேஷமான கோவில் இது. இந்த கோவிலில் நாங்கள் வரும்போது வந்து அந்த டென்ட்டெல்லாம் போடலை. ஸோ பார்த்துருப்பீங்க, சைடில் அந்த கம்பி மாதிரி டென்ட்டு போட்டிருப்பாங்க. ஸோ டென்ட்டெல்லாம் நாங்கள் பா வரும்போது பா இல்லை, டென்ட்டு கிடையாது. ஸோ இப்போ தான் டென்ட் இருக்குது. ஸோ அந்த வீடியோவில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய சே நிறையா கோயில்ஸ் அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. நாங்கள் நிறைய வீடியோஸ் எடுத்து போடலாம் தான் இருந்தோம். ஸோ எங்கள் சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா இங்கே சுற்றி வந்து கோவில்கள் மட்டும் தான் இருக்குது. ஓகே, சுற்றுலாத்தலங்கள் அந்த மாதிரிலாம் எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் நாங்கள் அந்த ஒரு இடத்துக்கு போனோம். அந்த இடத்துல நாங்கள் எடுத்து போடலை. இங்கே கோவில்கள் போகிறதுனால, அப்புறம் அந்த குடும்பத்தோட கோவிலுக்கு போகிறதுனால தான் நாங்கள் இப்போதைக்கு போட்டுட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து அந்த அந்த பர்மிஷன் வாங்கிடுவோம். வாங்கிட்டு நாங்கள் போடுவோம். ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் சில பேர் கேட்குறீங்க, அண்ணா மெரினா பீச்சுக்கு போங்க, அண்ணா பழனி பழனிக்கு போங்க, அண்ணா கொடைக்கானல் போங்க, அண்ணா ஊட்டிக்கு போங்க, அண்ணா அங்கே போங்க இங்கே போங்க சொல்கிறீங்க. நாங்கள் போகலாம், எடுத்து போடலாம். ஆனால் சில விஷயம் சொல்லி வச்சுருக்காங்க, இதை போடுங்க இதை போடாதீங்க அப்படி சொல்லிட்டு அங்கே சொல்லி வச்சுருக்காங்க ஸ்ரீலங்காவில் எம்பசியில். ஸோ அதனால தான் நாங்கள் சில விஷயம் தவிர் தவிர்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வருது. எல்லோரும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து சுற்றுலாத்தலங்கள்லாம் போடுற மாதிரி நாங்கள் வந்து அந்த அந்த பர்மிஷன் லெட்டர் வாங்கிட்டு கண்டிப்பாக போடுவோம். ஓகே ஓகேவாப்பா?
ம்.
ம் சரி.